ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். தீப ஒளியாய் சாய் வருவார். தீப ஒளியாய் சாய் வருவார். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கையில் நிலவி வந்துக்கிட்டு இருக்க அந்த இருளான நேரங்களும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் கூடிய சீக்கிரமே விலக போகுது. தீப ஒளியாய் வெளிச்சமாக வரப்போகிறாரு. வாழ்க்கையில் நிலவி வந்துட்டுருக்க தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாக போகுது. நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சந்தோஷமான வாழ்க்கையை சாய் நிச்சயம் அமைத்து கொடுக்க போகிறாரு. அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஏதோ கர்ம வினையின் காரணமாக நம்ம ஒரு சில கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சிட்ருக்கோம். ஆனால் அது நீண்ட காலம் நீடிக்காது. ஏன்னா நம்ம சாயை நம்புகிறோம். அவர் எப்படிப்பட்டவருங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதை கொஞ்சம் நம்ம நினச்சி பார்த்தோம்னா நமக்கு எப்படியெல்லாம் அவர் உதவி செய்ய போகிறாரு, எப்படி உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இதற்கு முன்பு எப்படியெல்லாம் உதவி செஞ்சாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு குழந்தைய காப்பாற்றுவதற்காக, ஒரு கொதி கலனில் விழுக இருந்த ஒரு குழந்தைய காப்பாற்றுறதுக்காக சாய் இங்கே துவாரகாமாயில் இருக்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு குழந்த அதோட அம்மாவோட மடியிலிருந்து கீழே விழப்போகும், கொதிக்கிற கொதி கலனில். அப்படிப்பட்ட நேரத்தில் சாய் என்ன செய்வாருன்னா, இங்கே துவாரகாமாயில் இருக்கவருக்கு தெரிஞ்சிடும் இந்த மாதிரி ஒரு குழந்தை வந்து விழப்போகுதுன்னு தெரிஞ்ச அவர் அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக தன் முன்பு எரிந்து கொண்டிருந்த அந்த துணி, அந்த புனிதமான அக்னியில் என்ன பண்ணுவார், கையை விட்டுருவார். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பதறி போயிடுவாங்க. எல்லாரும் நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் இதில் இருக்கிற ஒரு முக்கியமான அந்த ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியும் நம்ம சாய் எப்படிப்பட்டவருங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். பெரும்பாலான நேரங்களில் ஏன் எப்போதுமே அவர் உணவு சமைக்கும் போது கூட கொதிக்கிற அந்த பாத்திரத்துலேயே வந்து என்ன பண்ணுவார், சமையல் செய்யும்போது கரண்டிக்கு பதிலாக தன்னோட கையை தான் பயன்படுத்துவார். தன்னோட கையவே வந்து உள்ளுக்குள்ளே விட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வெந்திருக்கான்னு பார்ப்பார், கிளறி விடுவார், இது எல்லாம் செய்வார். கொதிச்சுக்கிட்டு இருக்கோம், அப்போ அவருக்கு ஒன்றுமே ஆகாது. அப்படிப்பட்ட சாயோட கையை அந்த நெருப்பில் விடும்போது, அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக விடும்போது கை வந்து வெந்து போயிடும். அவரோட சக்தி அபரீதமானது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன் மற்ற நேரங்களில் எந்த ஒரு தீக்காயமும் அவருக்கு ஏற்படலை? எவ்வளவோ நெருப்பை கையாண்டிருக்காரு, கொதிக்கலனில் கையை விட்டுருக்காரு, அப்போல்லாம் ஒரு பாதிப்பும் வந்தது கிடையாது. ஏன் அப்போ மட்டும் வந்தது? ஏன்னா அந்த குடும்பத்தோட கர்ம வினையை அவர் ஏற்றுக்கிட்டாரு, அதை அனுபவிச்சார், அதை அனுபவிச்சார். அதான் உண்மை.
கடைசி வரைக்க சாய் மகா சமாதி அடைவது வரைக்க அவரோட கைகளுக்கு மருந்துகள் போடப்பட்டு கொண்டே இருந்தது. அது வரைக்கும் அனுபவிச்சார். இது ஒரு விஷயம் நமக்காக அவர் வந்து உணர்த்துறாரு. அதை வெறும் வாய் வார்த்தையால் மட்டும் கிடையாது, அதை செயலால் செய்து காமிக்கிறாரு நம்மளோட சாய். இந்த மாதிரிலாம் நான் உங்களோட கர்ம வினையை போக்குவேன், நீங்கள் தைரியமாக இருங்க, எதை நினச்சும் கவலைப்படாதீங்கன்னு நமக்காக ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் நமக்காக கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காரு. நம்ம நினைக்கிறோம் நம்ம சாய் நம்ம கூட இல்லை, நம்மளை பார்க்க மாட்டேங்கிறாரு, நமக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாருன்னு. நம்ம அழுகும்போது அழுதுகிட்டு இருக்காரு, நம்ம சிரிக்கும்போது சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, நம்மளோட துன்பங்களை அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. நம்ம நினைக்கிறோம் நம்ம வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனால் ஒரு குழந்தை கஷ்டப்படும் போது அந்த குழந்தையை விட அந்தோட தாயும் தந்தையும் தான் பரிதவிச்சு போவாங்க. அதுலேயும் அந்த பெற்றெடுத்த தாய் அனுபவிக்கிற வேதனைகளை வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. ஒரு சில நேரத்தில் தன்னோட குழந்தைகள் கஷ்டப்படுவாங்க. அது எதுக்காக வேணா இருக்கட்டும், உடல்நிலையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வேலை இல்லாமல் படிப்புக்காகன்னு எதா வேணா இருக்கட்டும், அந்த தாய் பரிதவிக்கிற அந்த ஒரு நிலை, எந்த கஷ்டமாக இருந்தாலும் எனக்கு கொடுத்துரு கடவுளே, என் குழந்தைக்கு நல்ல வாழ்க்கையை கொடு. ஏன் இந்த நிமிஷம் கூட இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க எத்தனையோ பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளுக்காக பிரார்த்தனை செய்துக்கிட்டு இருப்பீங்க, வேதனையை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. தங்களோட குழந்தைகளோட வேதனையை எனக்கு கொடுங்க கடவுளே, அந்த கர்மாவை நான் ஏற்றுக்கிறேன்னு தாயை தவிர வேற யாரும் முன் வர மாட்டாங்க. அந்த தாயோட இடத்துல நம்மளோட சாய் இருக்கார். அந்த தாயோட இடத்துல நம்மளோட சாய் இருக்கார். நமக்கு உங்களுக்கு இருபது வயதாகி இருக்கலாம், இல்லை பத்து வயதாகி இருக்கலாம், இல்லை நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது வயது கூட இருக்கலாம். ஏன்னா நம்ம சாய் குடும்பத்தில் ஒரு நாள் பதிவுகள் பார்க்குறவங்க தொண்ணூறு வயது நிரம்பியவர்கள் கூட வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி எந்த வயதினராக இருந்தாலும் சரி, ஒரு தாய்க்கு தன்னோட குழந்தை ஐம்பது வயதானாலும் குழந்தை தான், ஐம்பது வயதானாலும் குழந்தை தான். அட்வைஸ் பண்ணுவாங்க, டேய் நீ உன்னோட பையனை பார்த்து பார்த்து நீ உன் உடம்பை கெடுத்துக்காதடா. தன்னோட மகளுக்கு சொல்லுவாங்க, குழந்தை குழந்தைன்னு நீ உன் உடம்பை பார்த்துக்காம இருக்கியேமான்னு தன்னோட குழந்தைய நினச்சி வருத்தப்படுவாங்க. பேர குழந்தை முக்கியம்தான், ஆனால் அவங்க பெற்றெடுத்த குழந்தை அவங்களுக்கு முக்கியம்ல. அதே மாதிரி தான் நம்மளோட சாயும் நம்மளோட உடல்நிலை, உங்களோட உடல்நிலையை நினச்சி அவர் கவலைப்படுறாரு, உங்களோட மனசை நினச்சி கவலைப்படுறாரு. ஒரு தாய்க்கு தன்னோட குழந்தை எத்தனை வயதானாலும் குழந்தை தான். அதே தான் உங்களுக்கும், எத்தனை வயதானாலும் நீங்களும் அவருக்கு குழந்தை தான். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக, உங்களோட குழந்தைகளுக்காக, உங்களோட உறவினர்களுக்காக, உங்களோட சகோதரர்களுக்காக, சகோதரிகளுக்காக, வாழ்க்கை துணைக்காக, நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காகன்னு எத்தனையோ பிரார்த்தனைகள், எவ்வளவோ மன வேதனைகளை சுமந்துக்கிட்டு எனக்கு கஷ்டத்தை கொடுங்கன்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க. ஆனால் நம்மளோட சாய் உங்களை நினச்சி கவலைப்படுறாரு. என் குழந்தை இப்படி கஷ்டப்படுறானே, அவனோட வாழ்க்கையை சரி செய்யணுமே, அவன் சந்தோஷமாக வாழணுமே, அவன் சந்தோஷமாக வாழணும், என்னோட பக்தன் சந்தோஷமாக வாழணும்னா அவனோட பிரார்த்தனை நிறைவேறணும். அப்போனா அவனோட குடும்பத்துக்காக அவன் பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்கான், அவனோட குழந்தைகளுக்காக பிரார்த்தனை பண்ணுறான், அவனோட உடல்நிலைக்காக பிரார்த்தனை பண்ணுறான், அவங்களோட உறவினர்களோட உடல்நிலைக்காக, வேலைக்காக, திருமணத்திற்காக, இப்படி எதா வேணா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் அவர் ஒவ்வொரு நிமிஷமும் அணு அணுவாக கவனித்து கொண்டே இருக்கிறார். உங்கள் கர்ம வினையை சுமப்பதற்கான ஏற்றுக்கொள்வதற்காக தயாராக இருக்கார். எந்த நிமிஷம் வேணாலும் நடக்கும். என்ன நடக்கும்? மாற்றம். நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் நடக்கும். சாய் நிகழ்த்தி வைப்பார். அந்த ஒரு நொடி பொழுதிற்காக காத்து கொண்டிருக்கிறாரு. நம்ம நினைக்கிறோம் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம் காத்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் சாய் காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு காலத்திற்காக சாய் காத்துக்கிட்டு இருக்காரு. கால சூழ்நிலையை உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்காரு. உங்களோட கர்ம வினை தீர்வதற்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகும் போது தான் நம்ம இறைவனை ரொம்ப அதிகமாக நம்பணும், இறைவனோட நாமத்தை அதிகமாக ஜெபம் பண்ணணும். இப்போ நம்ம எல்லாரும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு விஷயம் செய்ய போகிறோம். சாயோட பாதத்தில் நம்மளோட பிரார்த்தனைகளையும் நம்மளோட கஷ்டங்களையும் நம்மளோட துன்பங்களையும் மனபாரங்களையும் இறக்கி வைத்து பிரார்த்தனை பண்ண போகிறோம். உங்களுக்காக, எனக்காக, நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும். இப்போ அடுத்த இரண்டு நிமிடம் நீங்கள் பிரார்த்தனை சாயோட பாதத்தில் வைத்து சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை பண்ண போகிறீங்க. நீங்கள் செய்ய போகிற, நீங்கள் கேட்க போகிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். சாய் நடத்தி கொடுப்பாரு. அடுத்த இரண்டு நிமிடங்கள் நீங்கள் மட்டும் பிரார்த்தனை பண்ண போகிறது கிடையாது. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் வெவ்வேறு நேரமானாலும் ஆத்மார்த்தமாக ஒன்றாக இணைந்து பிரார்த்தனை பண்ண போகிறாங்க. அதனால் அடுத்த இரண்டு நிமிடங்கள் பிரார்த்தனையில் கலந்துக்கோங்க. சாயோட பாதத்தில் சமர்ப்பிக்க போகிறீங்க உங்களோட பிரார்த்தனையும் உங்களோட வேண்டுதல்களையும். இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த லோகேஸ்வரன் சகோதரருக்கு முப்பத்தி ஆறாவது பிறந்தநாள். லோகேஸ்வரன் சகோதரருக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். லோகேஸ்வரன் சகோதரர் மட்டும் இல்லாமல் வேறு யாரெல்லாம் இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கும், அடுத்ததாக திருமண நாள் கொண்டாடுற தம்பதிகளுக்கும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ அடுத்த இரண்டு நிமிடங்கள் சாயோட பாதம் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிய போகுது. அவரோட பாதம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இருக்குது. நீங்கள் நம்பிக்கையோட இப்போ எந்த விஷயத்தை அடுத்த இரண்டு நிமிடங்கள் ஆத்மார்த்தமாக அவர் பாதத்தில் சமர்ப்பிக்க போகிறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த இரண்டு நிமிடங்கள் உங்களுக்கும் சாய்க்குமானது. இந்த பதிவு அமைதியாக இருக்கும். நீங்கள் சாய் மட்டும் பேச போகிறீங்க. நம்பிக்கையோடு கேளுங்க. உங்கள் சாய் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாரு. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.